இப்போ ரிட்டர்ன் சொல்லுங்க.
அவ்வளோதான். நான் மைக் வச்சுட்டானா?
ஏன்னா மைக் வச்சுக்கலாண்ணே.
மைக்
இல்லை இல்லை இல்லை. இப்போ நம்ம ரெட்டியார்பாளையம் புதுநகரில் ஏற்பட்ட அந்த இறப்பு என்பது உண்மையிலே வருத்தப்படக்கூடிய ஒன்று. நம்ம பாதாள சாக்கடை திட்டத்தில் முழுமையாக எல்லா பகுதியிலும் அந்த பணி முழுமையடைகிற நிலையில வந்துட்டு இருக்கு. இந்த இணைப்பு வீட்டுக்கு வீடு இணைப்பு கொடுக்கறதுல இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அந்த இணைப்பு கொடுக்கின்ற பணியில சில குளறுபடிகள் செய்த அந்த ஒப்பந்ததாரர் செய்தவர் ஒரு சின்ன தவறு, அது முடிக்காத ஒரு நிலையில இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறது ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்ட்டு துறையில எல்லா துறையை நம்ம அதிகாரிலாம் சொல்லியிருக்காங்க. அது சம்பந்தமாக முழுமையான ஒரு விசாரித்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். எல்லா பகுதியிலும் வேறு எங்கேயும் இது மாதிரி ஏற்படக்கூடாதுன்றதுல அரசு கவனத்தோட இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அது தேவையான அதாவது எல்லா இடத்தையும் பார்க்க சொல்லியிருக்குது. புதுநகரில் முழுமையாக பார்த்து அது மாதிரி இருந்தாங்கன்னா அது சரி செய்ய சொல்லியிருக்கோம். அந்த இணைப்பு கொடுத்தெல்லாம் சரி செய்ய சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த 3 பேர் நம்ம இதில் இறந்துருக்கிறாங்க. உண்மையை வருத்தப்படக்கூடிய ஒன்று. அதில் அந்த 2 பேருக்கு வயதானவங்க, ஒருத்தவங்க 55, ஒருத்தவங்க 75 வயசுக்குள்ள இறந்துருக்காங்க. 15 ஒரு பெண்ணு படிக்கிற பொண்ணு இறந்துருக்குது. அந்த 2 பேருக்கும் 20,000 20 லட்சம் நம்ம அரசு நிவாரணமாக கொடுக்கின்றது. அந்த பெண்ணுக்கு படிக்கின்ற அந்த பெண்ணுக்கு அந்த குடும்பத்தாருக்கு ரூபா 30 லட்சம் நிவாரண உதவித்தொகை வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. இது உடனடியாக அந்த குடும்பத்தாருக்கு வழங்கப்படும். 20 லட்சம் 20 லட்சம் சிறுமிக்கு 30 லட்சம் உடனடியாக வழங்கப்படும். இந்த எதிர்காலத்தில் இது மாதிரி பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக அந்த பணிகள்லாம் துரிதமாக விரைவாக சரியாக முடிக்க பொதுப்பணித்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது.
சார், அந்த பாதாள சாக்கடை வந்து தனியார் கிட்ட ஒப்பந்தம் விட்டுருக்கிறதாகவும் கடந்த ஒரு மாசமா ஒப்பந்தம் ரெனியூ பண்ணல, அதனாலதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
இணைப்பு, இது வந்து இணைப்பு மூலமா அந்த இணைப்பு இணைச்சது வந்து இப்போ சாதாரணமாக இந்த டாய்லெட்டுக்கு போகிற அந்த இதுல இருந்து இணைப்பு கூட தண்ணி இடையில ஒரு சின்ன தண்ணி தேங்கும், அதில் வந்து அந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறது இருக்காது. அது அந்த சரியா அந்த இணைப்பு அந்த சரியான முறையில் கொடுக்காததுனால ஏற்பட்ட ஒரு நிலை தான் இன்னைக்கு ஏற்பட்டது. ஆனால் எஸ்டிபி பிளான்ட்லாம் சரியாக பண்ணுறதுக்கு பராமரிப்பு அந்த 2 எஸ்டிபி பிளான் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஏரியா காங்கிரஸ் ஏரியா வந்து சரி பார்த்துட்டு இருக்காங்க. முழுமையாக நல்லா இயங்குவதற்கு சரி பார்க்கப்பட்டிருக்கின்றது.
மற்ற பாதாள சாக்கடை அமைக்கப்பட்ட இடத்துலையும் ஆய்வு செய்ய ஏதாவது உத்தரவு?
எல்லாமே பொதுவாக எல்லா இடங்களிலும் பார்க்க சொல்லி எல்லாம் சரியா கனெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க சொல்லி
ஒப்பந்ததாரர் மீதோ இல்லை அதிகாரி மீதோ ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எடுக்க போறீங்களா?
முழுமையான அந்த காரணத்தை பார்க்க சொல்லியிருக்காங்க. சரி,
எத்தனை குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது இந்த விசாரணை செய்யறதுக்கு? சென்னையில ஏதாவது குழு வருதா?
துறை பொதுப்பணித்துறை
எத்தனை குழுக்கள் சார்?
பொதுப்பணித்துறை தான்.
ஒரு மாவட்ட ஆட்சியர் தலைமையில இல்ல ரெண்டு குழுக்கள், ரெண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு.
அவரும் விசாரிக்கிறார், அவரும் விசாரிக்கிறார். ஒரு விசாரணை விசாரிப்பாரு, இவரும் விசாரிப்பாங்க. யார் மேல தப்புன்னா அவங்க முடிவு பண்றாங்க.
அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் துறை ரீதியாக.
கண்டிப்பாக.
சார், பிற பகுதியிலே இது போல இணைக்காம நிறைய பகுதி இருக்கு. அது நம்ம எதுவும் அரசு சார்பில் அறிவிக்கிறோமா?
எது
பிற பகுதியிலும் இது போல இருக்குன்னு சொல்லிட்டு.
இணைப்பு கொடுக்கறதுக்கு இணைப்பு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரி அந்த ஒப்பந்தாரர் யார் யார் அந்த கனெக்ஷன் ஒப்பந்தம் இருக்காங்களோ அவங்களுக்கு இது மாதிரி தான் இருக்குன்றதே வலியுறுத்த சொல்லப்படும் அவங்களுக்கு.
ஒப்பந்ததாரர் ஏதாவது ரத்து பண்ணிருக்கோமா சார்? கான்ட்ராக்ட் மாதிரி அதிரடி நடவடிக்கை,
அது மாதிரி இருந்தாங்கன்னா அந்த யாருக்கு அந்த லைசன்ஸ் கொடுக்குறோம் அதை எடுத்துருவோம் அவங்க
அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும்.
இப்ப ஏற்கனவே புகார் கொடுத்து எந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்கலைங்க.
மேல.
அந்த புகார் கொடுத்த அதிகாரி, புகார் பெற்றுக்கொண்ட அதிகாரி மீது நீங்க நடவடிக்கை எடுக்கணுங்க.
அந்த புகார் கொடுத்தனுடைய அடிப்படையில் தான் வந்து அந்த எஸ்டிபி பிளான்ட்டு பார்த்துட்டு சில மருந்தெல்லாம் தெளிச்சுட்டு இருக்காங்க. மறுபடியும் அதை வேற மாதிரி எப்படி கொண்டு போக முடியும், குழாய் மூலமாக தண்ணி வெளியில கொண்டு போகிறதுக்குரிய நடவடிக்கை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க.
நான் உங்க ஆட்சியில் அந்த குடும்பத்துக்கு அரசு வேலை ஒரு ஒரு வேலை, ஏன்னா எல்லாமே கஷ்டப்படக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க.
அதை பார்க்கணும்.
ஒரு வேலை ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்துக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த கால ஆண்டுக்கு அந்த குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்.
நிவாரணத்தை உடனே கொடுக்குறோம். இல்லை, நிவாரணத்துக்கு உடனே வழங்கப்படும். மீதி வந்து பார்க்கணும். அது எங்கள் நிவாரண நிதியிலிருந்து கொடுக்கணும். உடனே கொடுக்க சொல்ல, உடனே கொடுக்க சொல்லுங்க.
தற்காலிகமா
அதை நான் பார்க்குறேன், அதை நான் பார்க்குறேன்.
இதுக்கு ஒரு விசாரணைன்னு இந்த கலெக்டர் தலைமையிலையும் சுகாதாரத்துறை அதிகாரி தலைமையிலும் ஒரு கூட்டு நடவடிக்கையா போட்டு எங்கெங்கெல்லாம் பாதாள சாக்கடை இணைப்புல தவறு குளறுபடி இருக்குதோ அதை வந்து சரியான முறையில் ஆய்வு பண்ணி ஒரு மாசத்துல சரியான ரிப்போர்ட்டை கொடுத்து அதை சரி பண்ணி தர சொல்லுங்க.
இல்லை, முழுமையாக எஸ்டிபி பிளான்ட்டு இந்த இணைப்புகள் அத்தனை ஒருங்கிணைத்து ஒரு சரி செய்யப்படும்.
இல்ல, விசாரணை கமிட்டி வந்து.